அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. வருகின்ற 23ஆம் தேதி சித்ரா பௌர்ணமி என்று சொல்லக்கூடிய மிக அற்புதமான நாளானது வருகிறது. தவற விடாதீர்கள் அப்படின்னு தான் கேட்டுக்கொள்கின்றோம். கண்டிப்பாக அந்த விரத நாளில் நம்ம விரதம் இருந்து கடைபிடிக்கும் போது சகல தெய்வங்களுடைய அனுகிரகத்தையும் நம்மால் பெற முடியும். அந்த பௌர்ணமி தேதியானது 22ஆம் தேதி பின்னிரவு 4:20க்கு ஆரம்பித்து 23ஆம் தேதி பின்னிரவு 5:54 வரையிலும் வந்து நீடித்திருக்கும். அது சித்திரை நட்சத்திரத்துடன் கூடி வருவதால் இது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதனால தான் இதை சித்ரா பௌர்ணமி அப்படின்ட்டு அழைக்கின்றோம். அது பார்த்தீங்கன்னா 22ஆம் தேதி இரவு 8:50க்கு ஆரம்பித்து 23ஆம் தேதி இரவு 11 மணி வரையிலும் நீண்டிருக்கிறது சித்திரை நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த அற்புதமான திதியில பார்த்தீங்கன்னா சகல தெய்வங்களையும் வழிபடலாம். அதுதான் இங்கே சிறப்பு. அதில் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமானை வழிபடுவதற்கு ரொம்ப ஏற்ற நாள் அப்படின்னு சொன்னோம்னா இந்த சித்ரா பௌர்ணமியை குறிப்பிடுவாங்க. இன்னும் சிறப்பாக சொல்லக்கூடியது அப்படின்னம்னா சித்திரகுப்தரை வழிபடுவதற்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருடைய அவதார தினம் அப்படின்ட்டு குறிப்பிடப்படும். அந்த நாளில் சித்திரகுப்தரை வழிபட்டு நம்ம வேண்டி கேட்டுக்கொள்ளும் பொழுது நாம் செய்யக்கூடிய தீய பலன்கள் இருக்கு இல்லையா, இது எல்லாம் படிப்படியாக நாமே குறைத்து கொள்ளலாம். அதற்கான வாய்ப்புகளை அவர் ஏற்படுத்தி தருவார் அப்படின்ட்டு சொல்லப்படும். அதே போல அம்பிகை வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு இன்றைய நாளில். அதுலேயும் பௌர்ணமிகளில் ரொம்ப சிறப்பான பௌர்ணமியாக கருதப்படுறது இந்த சித்ரா பௌர்ணமி. இந்த நாளில் அம்பிகையை வழிபட்டு வரங்களை கேட்கும் பொழுது கேட்ட வரம் அம்பிகை நமக்கு கொடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. சத்யநாராயணர் பூஜை அப்படின்ட்டு ஒன்று செய்வோம் இல்லையா, அதை செய்வதற்கு ரொம்ப உகந்த நாள், ஏற்ற திதி அப்படின்னு சொன்னோம்னா இந்த சித்ரா பௌர்ணமியை குறிப்பிட்டு சொல்லுவாங்க. இன்னும் சொல்ல போனால் கள்ளழகர் வந்துட்டு வைகை ஆற்றில் இறங்கக்கூடிய அந்த அற்புதமான நாளும் இந்த நாள் அப்படிங்கிறத மறுப்பதற்கு இல்லை. இதில் ரொம்ப சிறப்பு அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம சொன்ன இந்த சித்திரகுப்த வழிபாடு அப்படிங்கிறது, அதை முறையாக செய்யும் போது ஏடு, எழுத்தாணி, படி எல்லாமே வச்சு நம்ம வழிபடுவோம். நான் மலையளவு செய்த பாவத்தை கடுகளவாகவும் கடுகளவு செய்த புண்ணியத்தை மலையளவாகவும் எழுதி கொள்க அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அது மக்களை வந்துட்டு நிறைய புண்ணியம் செய்ய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்லப்பட்டதை தவிர, நான் நிறைய பாவம் செய்வேன் அதெல்லாம் கொஞ்சமாக கணக்கு எழுதிக்கோ, நான் கொஞ்சமாக செய்கிற புண்ணியத்தை பெருசாக எழுதிக்கோ அப்படிங்கிறது கிடையாது. சித்திரகுப்தர் அதை பண்ணுபவரும் கிடையாது. தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. அவர் நியாய கணக்கு எழுதுறார். நீங்கள் என்ன செய்யறமோ அதை அப்படியே எழுதுவார். அதனால் அவரிடம் வழிபாட்டு செய்து என்ன கேட்டுக்கொள்ளலாம் அப்படின்னா, புண்ணிய பலன்களை செய்வதற்கான பாக்கியத்தை எனக்கு கொடுங்கள் அப்படின்னு வேண்டாம், நம்ம மனமுருகி அவரிடம் வேண்டுதல் வைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த கிரிவலம் வருவதற்கு ஏற்ற நேரமும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பௌர்ணமி திதி இருக்கின்ற நேரத்தில் கிரிவலம் வரலாம். சோடசக்கலை நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா 23ஆம் தேதி பின்னிரவு 5:54க்கு பௌர்ணமி திதி முடியறனால 4:54லேருந்து 6:54 வரையிலும் இருக்கக்கூடிய அந்த அற்புதமான நாளை தான் சோடசக்கலை நேரம் அப்படின்ட்டு குறிப்பிட்டு சொல்கிறோம். இந்த பௌர்ணமி திதி முடியிறப்ப வர்றது. அந்த நேரத்தில் மனமுருகி நமக்கு என்ன வேண்டுமோ அந்த வேண்டுதலை இறைவனிடம் வந்துட்டு கேட்கும் பொழுது திருமூர்த்தி பகவானுடைய அருளின் காரணமாக அந்த காரியமானது கைகூடி வரும் அப்படிங்கிறது அசைக்க முடியாத நம்பிக்கை. அதனால் அதை தவிர்த்து விடாதீர்கள். அதனினும் சிறப்பு சித்ரா பௌர்ணமிக்கு உண்டு அப்படின்னு சொன்னோம்னா நம்ம செய்யக்கூடிய தான தர்மங்கள் அப்படிங்கிறது. நம்ம ஏற்கனவே சொன்னோம், பொதுவாக நம்ம செய்கிற அந்த புண்ணியத்தவே சித்திரகுப்தர் கணக்கெடுப்பார் அப்படிங்கும் போது அவருடைய அவதார தினத்தில் அவரை போற்றும் வகையிலே விரதமிருந்து நாம் செய்யக்கூடிய அந்த தான தர்மங்களை கண்டிப்பாக அவர் உள்ளபடியே எழுதுவார். அதில் மாற்று கருத்து. அதனால் நிறைய தான தர்மம் செய்யலாம். இன்றைய நாளில் நம்மளால் என்ன முடியுதோ அதை செய்யலாம். அப்போ அவ்வளவு சக்தியான நாள் வருகின்ற 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. எக்காரணத்தை கொண்டு தவற விட்டுறாதீங்க. மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை தெரியப்படுத்துங்க, அவர்களும் பலனடையட்டும். நன்றி, வணக்கம்.